ஓர் ஆண்டில் பார்த்தோன்னா 12 அமாவாசை திதிகள் வரும். அவற்றுள் மிக மிக முக்கியமானது பார்த்தோன்னா மகாளய அமாவாசை. இந்த மகாளய அமாவாசை அன்னைக்கு கண்டிப்பாக செய்யவே கூடாத விஷயங்கள் என்னென்ன, செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. நம்ம முன்னோர்கள் ஆடி அமாவாசை போது பித்ருலோகத்திலிருந்து கிளம்பி நம்ம வசிக்கும் பூமியை நோக்கி பயணப்படுவார்கள் அப்படின்னும், அப்படி புறப்பட்டவர்கள் சரியான ஆவணி மாத பௌர்ணமி நாளுக்கு அடுத்த நாள் பூமிக்கு வந்து சேர்வார்கள் அப்படின்னும், அடுத்த 15 நாட்களும் அவர்கள் நம்மோடு பூமியிலேயே தங்கி இருந்து நம்ம கொடுக்கும் நீரையும் உணவையும் ஏற்றுக்கொண்டு திருப்திப்பட்டு மகாளய அமாவாசை முடிந்ததும் மீண்டும் பித்ருலோகம் நோக்கி புறப்படுவார்கள் அப்படிங்கிறது ஐதீகம். அப்படி நம்ம முன்னோர்கள் நம்மோடு இருக்கும் இந்த நாளில் நம்ம அவர்களை நினைத்து வழிபடுவதைக் கண்டு அவர்கள் மகிழ்ந்து நமக்கு நல் ஆசி வழங்குவார்கள் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதனால் மகா புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லப்படும் இந்த மகாலய பட்சம் 15 நாட்களும் நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் தந்து வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னும், இது எல்லாருக்குமே சாத்தியமாக கூடியது இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. அதனால் மகாலய அமாவாசை அன்னைக்கு தவறாமல் தர்ப்பணம் தர வேண்டும் அப்படின்னும், அப்படி செய்தோன்னா ஆண்டு முழுவதும் அமாவாசை நாளில் வழிபட்ட பலன் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த வகையில் பார்த்தோன்னா இந்த வருட மகாலய அமாவாசை என்னைக்கு வருதுன்னு பார்த்தோன்னா ஞாயிற்றுக்கிழமை செப்டம்பர் 21ஆம் தேதி வருது. அந்த மகாலய அமாவாசை நாளில் செய்யவே கூடாத கண்டிப்பாக தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னும், செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். மகாலயம் அப்படின்னாலே ஒன்றாக கூடுவது அப்படின்னு பொருள். பட்சம் அப்படின்னா 15 நாட்கள். புரட்டாசி மாதத்தில் வரும் அமாவாசைக்கு தான் மகாலய அமாவாசை அப்படின்ற சிறப்பு இருக்குது.